ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி இது வந்து ரொம்பவுமே எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து தற்சார்பாக வாழ்கிறதுக்காக என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க உபயோகப்படுத்துகிற அரிசியிலிருந்து பால், காய்கறி, அதுக்கப்புறம் வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே வந்து அவங்களாவே தயாரிச்சுக்கிறாங்க அவங்க வீட்டுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கேஸ் சிலிண்டர் கனெக்ஷன் கூட அவங்க வீட்டுக்கு எடுத்துக்கல. அவங்க வந்து கோபர் கேஸ் எடுத்திருக்காங்க. அவங்க வீ அவங்க அவங்க வளர்த்துற ஆடு மாடு அதிலிருந்தே வந்து அந்த சாண உரத்தை வச்சே வந்து கோபர் கேஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேபிள் கனெக்ஷன் கூட எடுத்துக்கலாம். அவங்க வந்து டிஷ் ஆண்டனா வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறையா வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயங்களை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
என்னுடைய பேர் செந்தில். நாங்கள் இந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் வந்து ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் வளர்த்துறோம். இது எருமை இருக்கிற சாணமாக எடுத்து எரிவாயு யூஸ் பண்ணிக்கிறோம். அது போகிறப்ப தோட்டத்தில் வந்து கடலை போடுறோம், சோளம் இதெல்லாம் போடுறோம். ஆட்டுக்கு தேவையானதும் எங்கள் தோட்டத்துலேருந்தே எல்லாம் எடுத்துக்கிறோம். கடலை கொடி, வைக்கப்புல் இதெல்லாமே எங்கள் தோட்டத்துலேருந்து வருது. நார்மலாக வந்து எங்களுக்கு தேவையான எல்லாமே நாங்களே உற்பத்தி பண்ணி யூஸ் பண்ணிக்கிறோம். இது வந்து வீட்டு யூஸுக்கு தேவைக்கு வேர்க்கடலை வச்சுருக்கோம். நாங்கள் சட்னி அரைக்கிறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணோம். இது நெல், சன்ன ரகம், ஆ வயலில் விளைஞ்ச நெல்.
உங்கள் வயல்லையே விளைஞ்ச நெல். ம்,
இது ஒன்று வந்து சாப்பாடுக்கு வேவிச்சு வச்சுருக்கோம். இது பச்சை நெல்லும் வச்சுருக்கோம். இந்த மிளகாய் வந்து தோட்டத்தில் விளைஞ்சது. மழை காலத்தில் வந்து கொஞ்சம் நவுத்து போயிருமிட்டு இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் போட்டு கட்டி வச்சுருவோம்.
கவரில் போட்டு வச்சுட்டீங்க. இப்போ இதுதான் கிலோ மரங்களா?
இதுதான் கிழவு மரம்.
ஆ
இது வந்து ஆட்டுக்கு யூஸ் ஆகும்,
ஆ,
நிழலுக்கும் யூஸ் பண்ணிக்கிறோம்.
வேலியாகவும் போடுவாங்க.
வேலியாகவும் போட்டிருக்கிறோம். இது சுற்றியும் இருக்கிறதால வேலி தான்.
ஆ ஆ, பாடு எவ்வளோ வச்சுருக்கிறீங்க?
இது ஆடு வந்து நாலு ஆடு வச்சுருக்கோம்.
ஆ
அது ரொம்ப ஒரு ஆட்டுக்கு ரெண்டு குட்டி இருக்குது.
ஆ, மொத்தமாக எவ்வளோ இருக்குதுங்க? ஒரு பதினஞ்சு இருக்குமா?
மொத்தம் ப பன்னெண்டு உருப்படி இருக்குது.
சரிங்க.
அப்புறம் அது போக வந்து எருமை இருக்குது,
ம்
எருமை கன்று இருக்குது.
ம்
வளர்த்துறதுக்கு ஒரு நாலு கன்றுக்குட்டி வளர்த்துறோம்.
ம்
அப்புறம் எங்களுக்கு ஆட்டுக்கு தேவையான கடலக்கொடி எல்லாமே எங்களுடைய விவசாய நிலத்தில் போட்டுக்குவோம்.
ம்
எங்கள் வீ வீட்டுக்கு தேவையான கடலையிலேருந்து எடுத்து எண்ணெய் எடுத்துக்குவோம். ஆட்டுக்கு வந்து புண்ணாக்கு த எண்ணெயிலேருந்து எடுத்தால் புண்ணாக்கு தயார் பண்ணிக்கிறோம். அப்புறம் ஆடு மேய்ச்சலுக்கும் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் மேய்ச்சலுக்கு போகும்.
ம்
காலையிலையும் போகும், சாயந்தரம் போகும்.
எங்கள் நெல் வந்து நாங்களே போட்டு வீட்டுக்கு தேவையான அரிசியும் நாங்களே யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம்.
தெவரை செடி, தட்டை பயிறு இதெல்லாமே வந்து வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம்.
தோட்டத்தில் போட்ட கடலை செடி வந்து இந்த மாதிரி வந்து கா இந்த இந்த மாதிரி வந்து இந்த இந்த மாதிரி வந்து நல்லா காய வச்சு நாங்கள் பூரா போட்டு வச்சுக்குவோம்.
இந்த பின்னாடி இருக்கிறதா கடலை செடி போருங்களா? இங்கே ஒரு செடி எடுத்து காமிங்க எப்படி இருக்குதுன்னு. ஆ. ம்.
இதிலிருந்து ஆட்டுக்கு வந்து தேவையான கடலக்கொடி எங்களுக்கு இதுலேருந்து போதுமான அளவுக்கு இருக்குது.
ம். அந்த கடலைக்காய் என்ன பண்ணீங்க?
இந்த கடலைக்காய் வந்து எங்களுக்கு தேவையான கடலைக்காய் வச்சுட்டு மீதி வந்து போட்டுருவோம்.
ம். ம்.
விலைக்கு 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 விற்றுருவோம்.
போட்டுருவோம் அப்படின்னா வித்துருவீங்க. ம்.
அப்புறம் மாடி வந்து அதுலேருந்து கடலைக்காய் வந்து எண்ணெய் எடுத்துக்குவோம் வீட்டுக்கு தேவையானதுக்கு.
ம். கடலை எண்ணெய் வீட்டு யூஸ்க்கு வெளியில் வாங்க மாட்டீங்க.
கடலை எண்ணெய்க்கு வெளியில் வாங்குறதில்ல.
ம்.
அது புறம்ப வந்து இந்த புண்ணாக்கு வர்றதை ஆட்டுக்கு மாட்டுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்குவோம்.
அப்புறம் செடியை காய வச்சு இந்த மாதிரி ஒரு பெரிய போர் போட்டு வச்சிருவீங்க.
செடி வந்து நல்லா பெரிய போர் போட்டு வச்சுக்குவோம். மழை காலத்தில் யூஸ் ஆகும்.
ம்.
மீதி டைம்லேயும் வந்து ஒவ்வொரு மணி நேரம் இதில் மேயர் கொடு கொடுப்போம்.
ஆட்டுக்கு மட்டும் கொடுப்பீங்களா இல்லை மாடு இது சாப்பிடுங்களா?
எல்லாமுக்குமே கொடுப்போம்.
சரிங்க.
எருமை மாடு எல்லாமே வந்து
ம். எள்ளு எள்ளு போட்டிருந்தீங்களா காட்டில்?
எள்ளு போட்டிருந்தோம்.
ஆ.
ஒரு வருஷம் நேற்று வருஷம் போட்டிருந்தோம்.
ம்.
இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கிளைமேட் சரியில்லாதனால போட முடியல.
சரிங்க. இப்போ தற்சார்பாக இருக்கிற மாதிரி என்னென்னலாம் வீட்டில் பண்ணியிருக்கிறீங்க?
நாங்கள் தென்னை மரம் இருக்குது.
ம்.
தென்னை மரத்தில் வந்து தேங்காய் வந்து எங்கள் வீட்டு யூஸ்க்கு வச்சுக்குவோம்.
ம். ம்.
அதில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்குவோம்.
ம்.
மீதி வந்து விலைக்கு கொடுத்துருவோம்.
ம்.
அதை புறம்ப
கடலையிலேருந்து நிலக்கடலையிலேருந்து தே கடலை எண்ணெய் எடுத்துட்டீங்க.
கடலையிலேருந்து கடலெண்ணெய் எடுத்துக்குவோம். அப்புறம் அது புறம்ப பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு இதெல்லாம் வீட்டு யூஸ்க்கு நாங்கள் காட்டில் விதைச்சிக்குவோம்.
ம். ம். காய்கறியும் தோட்டத்துலேயே போட்டுக்குவீங்க.
காய்கறி வந்து பீக்கஞ்செடி, பாவச்செடி, சுரச்செடி இதெல்லாம் வந்து நம்ம வீட்டு யூஸ் தேவைக்கு போடுவோம்.
ம். ம். ம்.
அதில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா வெளியிலையுமே கடையில் கொடுப்போம்.
வெளியிலையும் விற்பீங்க. சரிங்க. அப்புறம் கோபர் கேஸ் வச்சுருக்கீங்க, நான் பார்த்த பின்னாடி இருந்தது.
கோபர் கோபர் கேஸ் வந்து வீட்டு நாங்கள் சிலிண்டரை யூஸ் பண்ணுறதில்ல.
ம்.
நாங்கள் நார்மலாக கோபர் கேஸ் வச்சுருக்கோம்.
ம்.
ஒரு முப்பது வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அதையே.
ம். அதை போய் பார்க்கலாங்களா?
அப்புறம் இன்னும் வந்து ஆ போகலாம்.
ம். இது எதுக்கு இந்த மாதிரி சுற்றி விடணுங்க?
இது வந்து சாணி வந்து உள்ளே வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிற சுற்றி விடுறோம்.
சரிங்க.
நாம் வந்து இந்த சாணத்தை வந்து ரொம்ப கெட்டியாகவும் கரைக்கக்கூடாது. கொஞ்சம் ரொம்ப தண்ணியாட்ட கரைச்சா கூட ஒன்றும் பெருசான இல்லை. ஆனால் இருந்தாலும் ரொம்ப கெட்டியாக கரைக்கக்கூடாது.
ம்.
இதுதான் வந்து கோபர் கேஸுங்க. இந்த கோபர் கேஸ் வந்து இதனுடைய அளவு வந்து எட்டு அடி ரவுண்டு.
எட்டு அடி ரவுண்ட் இருக்குது. இதில் வந்து கீழே ஆழம் வந்து ஒரு பத்தடி இருக்குது. இதில் வந்து சாணம் வந்து அந்த தொட்டியில் கொட்டணும். இந்த தொட்டியில் தான் கொட்டி கரைச்சி விடுவோம். இந்த தொட்டியில் கொட்டிட்டு கரைச்சி விட்டு அதுலேயே உள்ள பைப்பு இருக்குது. இதில் அப்படியே வந்து உள்ளே போய்க்கும். உள்ளே போயிட்டு சாணம் வந்து இதுலேயே கொட்டி வச்சுக்குவோம், கொட்டி கரைச்சிக்குவோம். இதில் உள்ளே போயிட்டு இதிலிருந்து வந்து ரெண்டு நாள் ஆயிரும் சாணம் உள்ளே போய் வெளியே வந்து கேஸ் பிடிக்கிறதுக்கு. ரெண்டு நாள் கழித்து நம்மளுக்கு கேஸ் உற்பத்தி ஆகிக்கும். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மட்டும் நம்ம ஒரு தொட்டி கரைச்சி விட்டால் கரெக்டாக இருக்கும். இதுலேருந்து பைப் போட்டிருக்கிறோம். கேஸ் வந்து இங்கேருந்து வீட்டுக்கு போகுது. இதில் வந்து அவுட்லெட் வந்து உங்களுக்கு கேஸு முடிச்சுட்டு சாணம் வெளியில் வருது.
இதை மறுபடியும் காட்டுக்கு உரமா போட்டுருவீங்களா?
இது உரமாக யூஸ் ஆகுது. இது அப்படியே வந்து காட்டுக்கு நாங்கள் உரமாக யூஸ் பண்ணிக்குவோம். இதுலேருந்து வந்து கேஸ் போனதுனால வந்து உரம் வந்து பவர் குறையிறது அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. நல்லா காட்டுக்கு உரமாக இருக்குது. இது ஒரு முப்பது
இதனால உங்களுக்கு மாதம் எவ்வளோ செலவு மிச்சமாகுதுன்னு நினைக்கிறீங்க?
செலவு மாதம் ஒரு சிலிண்டர் எடுத்தால் எப்படியும் ரெண்டு மாதம் வரும். மாதம் ஒரு ஐநூறுரூவா மிச்சமாகிற மாதிரி இருக்குது. ரெண்டு மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் எடுத்தால் ஆயிரரூவாய் ஆகுது. மாதம் வந்து ஐநூறுரூவா மிச்சமாகும்.
இதில் மிச்சமாகுது அப்படிங்கிறத விட நம்ம வந்து இப்போது சிலிண்டர் கனெக்ஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்க தேவையில்லை. நம்ம வந்து தற்சார்பாக இருக்கிறோம்.
சிலிண்டர் ஒரு நாளைக்கு வரும் வராது அந்த மாதிரி இருக்குது.
ம்
இது வந்து இன்னுமே வந்து கேஸ் வந்து இப்போ ஒரு கால்வாசி தான் இருக்குது. காலையில் பார்க்கும்போது ஃபுல்லாக வந்து ஒரு நாலு அடி ஹைட்டு மேலே ஏறிக்கும். ஏறிட்டு நம்ம அங்கே ஏறிக்க ஏறிக்க கீழே குறைஞ்சிக்கும். ப்ரெஷர் அழுத்தத்துக்காக கீழே குறையுது. அதுலேயே நல்லா அடுப்பு எரியறக்க ஆரம்பிச்சிடும். இதுலேருந்து உங்களுக்கு ஃபுல்லாக கேஸ் ஃபுல்லாச்சுனாலும் இந்த சைடு ட்ரம்மு வழியாக கேஸ் வந்து வெளியில் லீக் ஆகிக்கும். லீக் ஆனதுனால வேப்பரேட் ஆகும்.
எவாப்ரேட் ஆகி போயிருங்களா?
அதில் வந்து பாதிப்பு ஒன்றும் இல்லை. நார்மல் வந்து கேஸ் வெளியில் வந்தாலும் ஒன்றும் பாதிப்பாகாது. நல்லா வெய்ய காலத்தில் ஃபுல்லாக கேஸ் பிடிக்கும். இது இது எட்டடி இந்த ரவுண்டு வந்து ஒரு நாலு நாலு பேர், குழந்தை ஒரு ரெண்டு ஆறு பேர் இருந்தாலும் இது தேவையாக இருக்கும், போதுமான அளவாக இருக்கும்.
இது எத்தனை பேர்த்து இருக்கிற குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்குங்க?
இது போக வந்து ஒரு எட்டு பேர் பத்து பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற வந்தால் இதில் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்குது, அது போடலாம். பெரிய சைஸ் போடும்போது இன்னும் கொஞ்சம் வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் வந்து சாணம் கரைச்சி விட வேண்டியதாக இருக்கும். இது வந்து வாரத்தில் ரெண்டு நாள் கரைச்சி விட்டாவே போதுமாக இருக்கும். நம்ம சாணம் இருக்கிறனால எறும்பு சாணம் அதே கரைச்சி விட்டுக்குவோம். இது வந்து கோபர் கேஸு அடுப்பு வந்து கேட்டு வேலை நீக்கிவிட்றோம். தீக்குச்சி உடச்சி யூஸ் பண்ணிக்கிறோம். கோபுர கேஸ் அடுப்பு.
ஓ, இது கலர் வேறையா வருங்களா இல்லை அதே?
இது சிலிண்டர் மாதிரி தான். இது ப்ளூ கலராக தான் வரும். சிலிண்டரும் அதே ப்ளூ வரும், இதுவும் அதே ப்ளூ வரும். நல்லா வந்து ஸ்பீடு எரியும். ரெண்டு அடுப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஸ்லிம் வச்சுக்கிறது எல்லாமே வந்துடுது. இந்த அடுப்பும் வந்து முப்பது வருஷம் இருக்கும் வாங்கி.
ம்.
இதே வந்து இன்னும் யூஸ் ஆகிட்டு இருக்கும். சிலிண்டரை விட வந்து இந்த ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். எல்லாமே கொஞ்சம் சிலிண்டர் ஹோல்ஸ் பெருசாக இருக்கும். இது பர்னர் வந்து பெருசாக இருக்கும். அதனால் வந்து இதுக்கு கேஸ் அடுப்பு யூஸ் ஆகிக்குது. இது வந்து சோளத்தட்டு, நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச சோளத்தட்டு. இது வந்து நம்ம மாட்டுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம். நல்லா வந்து அறுத்து காய வச்சு இதை வந்து இந்த மாதிரி போர் போட்டு வச்சுக்குவோம். அடுத்தது வந்து வயலில் விளைஞ்ச வை வைக்கப்பில்லு, வைக்கோல். இது வந்து வயல்லேருந்து ரோல் பண்ணி கொண்டாந்து போட்டு வச்சுருக்கோம். இது வந்து எங்களுடைய மாட்டுக்கு யூஸ் ஆகுது. சாணம்.
இப்போ அதனால நெல் வந்து நீங்கள் அரிசியாக பண்ணிட்டு
இது அரிசி வந்து நாங்கள் வீட்டு தேவைக்கு அரிசி வச்சுக்கிறோம்.
ம்
அப்புறம் வந்து மீதி இருக்கிறத கவர்மெண்ட்டு இதுக்கும் போடுவோம், ப்ரைவேட்டில் வெளியிலையும் கொடுப்போம்.
அங்கே பின்னாடி டிஷ் ஆண்டனா இருக்குதுங்க.
இந்த டிஷ் வந்து நான் கேபிள் கனெக்ஷன் வெளியிலேருந்து தேவையில்லை, வாங்க வேண்டியது இல்லைங்கிறனால நாங்கள் இந்த டிஷ் போட்டிருக்கோம். இந்த டிஷ்லேயே வந்து ஒரு முப்பது சேனலு தெளிவான டிஜிட்டல் முறையில் வருது.
இப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரெண்டாயிரம் அந்த டைம்லலாம் தான் இது ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சுங்க. கேபிள் கனெக்ஷன் வந்ததுக்கப்புறம்
ஃபேமஸாக இருந்துச்சு. அப்போ வந்து சன் டிவிலேருந்து கே டிவிலேருந்து எல்லாம் வந்துச்சு. இப்போ கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. வசந்த் டிவி, பாலிமர் இந்த மாதிரி நிறையா ஒரு நம்ம நியூஸ் சேனலு எல்லாமே பார்க்குற கண்டிஷனில் தமிழ் சேனல் இருக்குது. அதனால் நாங்கள் வெளியிலேருந்து கேபிள் எடுக்கலை.
கோழி மொத்தமாக அந்த கோழி குஞ்சோடு சேர்த்து எவ்வளோ கோழி இருக்குங்க? ஒரு நூறு நூறு கிட்ட இருக்குமா?
கோழி ஒரு ஒரு ஐம்பது இருக்கும்.
சரிங்க
பெரிய கோழி வந்து ஒரு நாலு கோழி இருக்குது.
சரிங்க. இப்போ இந்த கோழியெல்லாம் ஃபுல்லாகவே இயற்கையான முறையில் தான் வளருதுங்க.
இயற்கையான முறையில் வளருது.
ம்
தோட்டத்தில் வளர புல்லெல்லாம் சாப்பிடும்.
ம்
அப்புறம் மாடி வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு டைம் மட்டும் கொஞ்சம் இப்போ அரிசி, நெல் இது போடுவோம்.
ம் ம்
நெல் வச்சுருக்க வயல்லேருந்து வர நெல் கொஞ்சம் போடுவோம்.
ம்
அப்புறம் சின்ன குஞ்சாக இருந்துச்சுன்னா கம்பு போடுவோம்.
ம்
அப்புறம் வந்து நாங்கள் சிக்கன் மட்டன் எல்லாம் வந்து கடையில் எடுக்கிறதில்ல.
சரிங்க
நாங்கள் இங்கேயே வந்து எங்கள் தேவைக்கு இது வளர்த்துறத நாங்களே செஞ்சுக்குவோம்.
சரிங்க.
அப்புறம் அது போக எங்களுக்கு தேவையில்லை மீதி ஆகிறது கடைக்கு கொஞ்சம் விலைக்கு கொடுப்போம்.
சரிங்க. அப்போ வந்து பால், தயிர், மோர், நெய், எண்ணெய், அரிசி முதற்கொண்டு அது அதே மாதிரி நான்வெஜ் எல்லாமே உங்கள் வீட்லேயே, கரெக்டுங்களா?
பால், அரி அரி அரிசி அரிசி பருப்பு, எண்ணெய், தேங்காய், தேங்காய் எண்ணெய், அது வரம்பா சிக்கன், கோழி, மட்டன் வந்து நாங்கள் ஆடு கொடுக்கும்போது அதை எங்கள் ஆட்டிலேயே இருக்கிறத நாங்கள் எடுத்து தேவைக்கு சாப்பிட்டுக்குவோம்.
ஆ ஆ ஆ ம் ம் சரிங்க.
அப்புறம் வந்து உரம் அப்படி தான் யூரியா இந்த மாதிரியெல்லாம் போடுறதில்ல.
ம் ம்
எங்கள் மா சாணம் இருக்கிறத இயற்கையை வந்து தோட்டத்துக்கு போட்டுக்கிறோம். அதே மீதி ஆகுது.
ம்.
எங்கிட்ட வந்து ஒரு எருமை ஒரு பதினஞ்சு உருப்படி இருக்குங்க. எருமை கன்று, எருமை ஒரு நாலு எருமை. அது வரும்போது சின்ன எருமை கன்று குட்டிங்க அங்கே அந்த பக்கம் கட்டியிருக்கு. இங்கே இன்னும் அந்த பக்கம் வந்து ஒரு அஞ்சாறு கட்டி இருக்குது. இதுலேருந்து வந்து கோபர் கேஸ் தேவையான சாணம் வந்து எடுத்துக்கிறோம்.
இப்போ அந்த பக்கம் ஃபுல்லாக வாழை போட்டிருக்கீங்களா?
அந்த பக்கம் வந்து வாழை போட்டிருக்கிறேன். இதில் வந்து வேர்க்கடலை போட்டிருக்கிறோம். வேர்க்கடலை தென்னம்பிள்ளை சிறுசு வச்சுருக்கோம். ஒரு நூறு பிள்ளை வச்சுருக்கோம். வேர்க்கடலை வந்து இன்னும் அறுவடைக்கு வரக்கு இன்னொரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆகும். இப்போ தான் வந்து சின்ன செடியாக இருக்குது.
அந்த பக்கத்து காட்டில் இருந்தது தான் அன்னைக்கு அறுவடை பண்ணி எடுத்து அந்த போர் போட்டு வச்சுருக்கிறீங்க.
அது அறுவடை பண்ணி எடுத்தாச்சு அந்த காடு. இது வந்து இப்போ போட்டிருக்கோம். இது இன்னும் வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிரும் அறுவடைக்கு வர்றதுக்கு. இப்போ தான் பூ வச்சுருக்கு. பூ வச்சு காய் இறங்குற ஸ்டேஜில் இருக்குது. அந்த பக்கம் வந்து வாழை, மந்த வாழை, இல்லை சின்ன தென்னம்பிள்ளை இதெல்லாம் போட்டிருக்கோம்.
அப்போ நீங்கள் கடையில் போய் வாங்குறேன்னா வாங்குற மாதிரி ஏதாவது இருக்குங்களா, இல்லை எதுவுமே வாங்க மாட்டீங்களா?
வாங்குறது அப்படின்னா இந்த கடுகு, சீரகம் இந்த மாதிரி ஐட்டம் வாங்குவோம்.
ஆ.
இது வந்து இப்போ தான் வந்து உங்களுக்கு பூ வைக்குது, விழுது இறங்குது.
ஓ,
எங்களுக்கு வந்து வீடு வந்து ஒரு பெட்ரூம்பு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், அது போக பாத்ரூம், லெட்டின் ரூமு தனியாக அவுட்டரில் இருக்குது.
வீ வீடு நீங்களே கட்டினது?
வீடு வந்து நாங்களே வந்து ஆள் செலவு வந்து குறைச்சிட்டு நாங்களே எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வேலை பார்த்தோம். டைல்ஸ்லேருந்து எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு நாங்களே வேலை பார்த்துருக்குறோம். ஒரு மேஸ்திரி வச்சு எல்லா வேலையும் பார்த்தோம். இதுபோக வந்து நாங்கள் விவசாயம் பார்த்தா ஃப்ரீ டைமில் எலக்ட்ரிக்காக ஒர்க் பார்க்குறனால நாங்களே இந்த வீட்டு வயரிங்கள் நாங்களே பண்ணிக்கிட்டோம். அதுபோக வெளியிலையும் கூப்பிட்டாங்கனாலும் போய் செஞ்சு கொடுப்போம். என்னையோட வந்து இது வரைக்கும் வந்து தோட்டம் சுற்றி பார்த்துட்டு தற்சார்பாக வாழ்கிறதுக்கு நாங்கள் வாழ்கிற மாதிரி வாழ்கிறவங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.